ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது nellikai sadam வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், யாராக இருந்தாலும் செஞ்சிடலாம். ஈவன் பேச்சுலர்ஸ் கூட கண்டிப்பாக இதை ட்ரை பண்ண முடியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மீடியம் சைஸ் நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த கிரேட்டர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து துருவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் குக்கர்லேயோ இல்லைனா வடிச்சுக்கோங்க. ஸோ வடிச்சுக்கிட்டால் நல்லா வந்து இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரேயில் வந்து கொட்டிட்டு நல்லா வந்து ஆற விடுங்க. அதில் நீங்கள் துருவி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நெல்லிக்காய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாவெல்லாம் நீட் நீட்டாக அதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா அது வந்து கிள்ளி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் கடாய் வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கூடவே உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை இருந்ததில் அதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இது நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து இந்த ட்ரேயில் வந்து நம்ம சாதம் பரப்பி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம சாப்பிட்றப்ப நெல்லிக்காய் சாதம் வந்து நல்லா டேஸ்டியாக வந்து கிடச்சிருந்தது. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மேபி ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய் வந்து தனியாக சாப்பிட்றதுக்கு வந்து பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப கண்டிப்பாக வந்து சாப்பிட்டுடுவாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான், கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye bye.